ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஆண் குழந்தைக்கு ஜெயலலிதா அப்படின்னு அமைச்சர் Sengottaiyan அவர்கள் பெயர் சூட்டினது அந்த பகுதியில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது பத்தின முழு விவரத்தை பார்ப்போம். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கிறதுனால அனைத்து கட்சி தலைவர்களுமே தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில அதிமுகவோட வேட்பாளராக நிப்பாட்டப்பட்டு இருக்கவர் தான் MSM Anand. அவரை ஆதரித்து அதிமுகவோட பள்ளி கல்வித்துறை அமைச்சரான Sengottaiyan அவர்கள் தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்துல அந்த பகுதியில் ஈடுபட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த பகுதியில் இருக்கிற பெரியார் நகர்ல அவங்க பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது செல்வராஜ் பிரியா தம்பதியினர் தங்களது குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும் அப்படின்னு அமைச்சர் Sengottaiyan அவர்கள் கிட்ட கேட்டுக்கொண்டாங்க. இதனைத் தொடர்ந்து அவர் அந்த குழந்தைக்கு ஜெயலலிதா அப்படின்னு பெயர் சூட்டினாரு. ஆனா அந்த குழந்தை 10 மாதமே ஆன ஆண் குழந்தையாகும். இதை கேட்டு அதிர்ந்து போன அந்த தம்பதியினர், எங்களோட குழந்தை பெண் குழந்தை இல்ல, அது ஆண் குழந்தை அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அமைச்சருக்கு அருகிலே இருந்த வேட்பாளர் மற்றும் அவர்களது உதவியாளர்கள் இது பத்தின விஷயத்தை அமைச்சருக்கு தெரியப்படுத்த உடனே சுதாரித்துக் கொண்ட அமைச்சர் பிரச்சார வேனிலிருந்து கீழே இறங்கி வந்து அந்த குழந்தையை கையில் வாங்கி மீண்டும் ராமச்சந்திரன் அப்படின்னு பெயர் சூட்டினாரு. ஏற்கனவே அதிமுகவினர் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பல பகுதிகளில் தொடர்ந்து உளறி வந்துட்டு இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து தற்போது தமிழகத்தோட பள்ளி கல்வித்துறை அமைச்சரான Sengottaiyan அவர்களே ஆண் குழந்தைக்கு ஜெயலலிதா அப்படின்னு பேரை சூட்டியிருக்கிறது அந்த பகுதியில ஒரு பெரிய சிரிப்பலையை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான செய்தியை நெட்டிசன்கள் பல பேர் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு அமைச்சர் Sengottaiyan அவர்களை கேலி கிண்டல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.